மாதேவி சர்வ பூதேவி சமேத வரதராஜ பெருமாளுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு ஆட்டோவை வர சொல்லு.
ம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த சைடு தம்பி. ஓ ஓ ஃபஸ்ட்டு ஃபோன் எடுத்து நெட்டை ஆஃப் பண்ண
ம். ஆமா, அங்க இருக்கு.
ஃபோன் இருக்குதா?
ம்.
பிரச்சனை இல்லை. ஏன்னா வீடியோ போடல, டினிங் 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 டினிங்கிட்டே வரும்.
ம்.
சரிவா, கரெக்டாக எங்கே உள்ளே வந்தாலும் குப்பை பிரிக்காங்க.
ம். ம். ஆமா.
வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்தோம் வளகாப்புக்கு. அப்படியே சரி நம்ம எப்போ பார்த்தாலும் அழுக்கு துணியோட ஓட்டிருப்போம், ஒரு பேண்ட் ஷர்ட்டு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ. சரி நண்பர்களே, இப்போ எதை நோக்கி அப்படின்னா, இன்றைக்கி வந்து மாவுல வந்து வாடகை கட்டடத்தில் வைக்கலாமா அப்படின்னு போட்டு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. அது வச்சுருப்பாங்க. இன்னும் வருங்காலத்தில் வர்ற நண்பர்கள் மாவு வாடகை கட்டடம் வைக்கலாமான்னு நினைப்பாங்க. ஏன் இப்படியெல்லாம் போடுறோம் அப்படின்னா, மாமூல் சம்மந்தமாக எந்த எந்த ஆங்கிளில் தொலாவுனாலும் நம்ம வீடியோ போய் நிற்கணும். கேட்டால் அதாவது நான் நம்மளுடைய அந்த எந்த ஆங்கிள் இருந்தாலும் ஒரு தகவல் நம்ம தகவலாக இருக்கணும் அப்படிங்கிறது ஆசையில். கரெக்டாக போகுது, கரெக்டாக நல்லா தான்.
ம்.
ஓகே, வாங்க கிட்ட வாங்க.
ம்.
மாமூல் வந்து வாடகை கட்டடத்தில் போடலாமான்னு ஒரு இது கேட்குறாங்க. ஒலி கட்டாக்கலாம் கேட்குறாங்க.
ம்.
மாமூல் வந்து வாடகை கட்டடத்தில் போடலாமா வேண்டாமா அப்படின்னா, ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. என்னென்ன தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரெக்டாக வந்து சந்தை கடையில் பார்த்துருக்கீங்களா? சந்தை கடையில் போடுறது ஒரு நாள் தொழில் கரெக்டாக.
ம்.
அதே வந்து தேரில் போடுறது அஞ்சு நாள் தொழில். அஞ்சு நாளுக்கு அப்புறம் அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க, அடுத்த வருஷம் தான் வருவாங்க கரெக்டாக.
ம். ம்.
அதுக்கு அதே மாதிரி ஒவ்வொரு தொழில் இருக்குது. இப்போ நகைக்கடை பார்த்துட்டிங்கன்னா தனியாக ஒரு நட நகைக்கடை வைக்க மாட்டாங்க. அந்த வீதியில் ஐம்பது கடை பிரம்மாண்ட கடையெல்லாம் இருந்தாலும் அது பக்கத்தால் சின்ன பொடி கடையாக பிடிச்சி அவங்க வச்சுக்குவாங்க. ஏன் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, சேஃப்டி கரெக்டாக.
ம்.
அந்த மாதிரி நம்ம தொழில் மாமூல் தொழில் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மர மரம் அது விவசாயத்தில் நிறைய பயிர் சொல்லுவாங்களா, அது மாதிரி மரப்பயிர், மரம் மரம் இந்த தேக்கு மரம், தென்னை மரம், பாக்கு மரம்னு சொல்லுவாங்க. மரப்பயிர் மாதிரி. மரப்பயிர் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெச்சோனை மேலே யாரும் சக்ஸஸ் அடைய முடியாது. வெச்சோனை கடுப்பாய் பைத்தம் பிடிச்சி காலி பண்ணாலும் நிறைய இருக்குது. ஏன்னா சம்பளத்தில் பாதி காசு சம்பளம் காசு சம்பளம் கிடைச்ச ஆளுகள்லாம் இருக்குது. அது மாதிரி இது வந்து ஒரு மரப்பயிர் தொழில்.
ம்.
அப்புறம் ரெண்டாவது வந்து இது ஒரு வாழ்வியல் தொழில்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அரைக்க வருவாங்க, பையனை பிள்ளைய கூட்டிகிட்டு பேரனை போயிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க, அம்மா அப்பா கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படியே அவங்க ப்ளஸ் டூ படிப்பாங்க, காலேஜ் படிப்பாங்க, கல்யாணம் முடிப்பாங்க. புள்ளி போன பிள்ளை என்னங்க, எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில் அரைச்சா தான் நல்லா இருக்குது அப்படின்ட்டு வருவாங்க. இந்த பையன் என்ன பண்ணுவாப்புல, நாங்கள் குழந்தையிலேருந்து அரைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு வருவாங்க. அப்போ என்னாச்சு, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் ஆகி போச்சா, அப்படி போயிடும்.
இப்போ இப்படி இருக்கையில் இந்த நல்லதோ கெட்டதோங்க தனி வாடகை கட்டடத்தில் வேண்டாம். நீங்கள் வந்து சொந்த கட்டடத்தில் இருந்தீங்கன்னா உள்ளே வச்சுக்கோங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பஞ்சர் கடையை பார்த்து போகிறோம். நம்ம மனிதனோட மூளை எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டே போயிட்டுருக்கு. பார்த்துட்டே போயிட்டு இருக்கும்போது அது தனக்கு தேவைங்கும் போது நிறைய நம்ம பார்த்து நம்மளே யோசிச்சோம்ல, இல்லைப்பா எங்கேயோ அந்த கடையை பார்த்துருக்கணும்ப்பா அப்படின்னு மண்டையில் அடிச்சு கரெக்டாக பண்ணி அந்த அதில் போய் மூணாவது வீடு சந்துக்குள்ளே போனீங்கன்னா அது இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு தேவைங்கும் போது அந்த அரைக்கிறோன்னா எடுத்தாச்சுன்னா கொண்டு வந்துடுவாங்க கரெக்டாக. அப்போ நம்ம வெளியெல்லாம் போக வேண்டியதில்லை.
ம்.
நம்ம இடத்துல நம்ம வச்சா தான் இது வந்து எ எத்தனை நாள் இருக்குன்னு தான் இப்போ இது நான் என்ன சொல்கிறது, ஒரு இடத்துல மாவு மில் இருக்கு இருக்கு தான் அது ஃபேமஸ் ஆகுது. இங்கே ஒரு வாரம் இருந்தீங்க அங்கே இங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வேறு இதாக இருக்குது. அந்த மாதிரி இப்படி இருக்குது. சரி, தொண்ணூறு சதவீதம் வேறு சொந்த இடத்துல வச்சுக்கங்க. சரி, இந்த பத்து சதவீதம் அது கொஞ்சம் இல்லாமல் ஒரு ஐடியா வர அவங்களுக்கெல்லாம் வந்து சிங்கிள் ஓனர், அதாவது ஒரு கடை இருக்குது, பின்னாடி ஓனர் வீடு இருக்குல்ல, அந்த மாதிரி இதில் வச்சிங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் கூட்டம், ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் கூட்டம் வந்தோன்னா உங்களை தள்ளி விட்டு கூட அவர் வச்சுக்குவார் அவர் வச்சுக்குவார்.
ம்.
அதனால் அது வேண்டாம். அது வந்து அப்புறம் ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க. அந்த காம்ப்ளெக்ஸில் ஒரு கடை பிடிச்சுங்க. இப்போ லேட்டஸ்ட் காம்ப்ளெக்ஸ் வேண்டாம், சும்மா ஹாஸ்பிட்டல் சீட் போகணும். ஏன்னா அது வாடகைக்கு கூட நமக்கு சம்பாதிக்க முடியாது இதில். அதனால் சின்னமாக எளிமையாக இருக்கிற ஒரு ரெண்டு மூணு கடையில் போச்சுங்க, தம்பி ரொம்ப பண்ணாங்க தம்பி வருவாங்க அந்த மாதிரி இல்லை. அதாவது என்னுடைய கணக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் சொந்த கட்ட இடத்துல சந்துக்குள்ள இருந்தாலும் சரி, எங்கே பொண்ணு வளைஞ்சிருந்தாலும் சரி, சொந்த இடத்துல வச்சுக்கங்க. சொந்த இடத்துல வச்சுட்டிங்கன்னா என்ன சொல்கிறது, அது தேவைன்னா வந்து அரைச்சிக்குவாங்க. நீங்களாம் தொ தொலா கூப்பிட அரை நம்ம ஒரு கடை வச்சுக்கிறோம், நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம், சந்துக்குள்ளுக்குன்னு நம்ம தொலைவிட்டா போகிறோம், நம்ம தேவைக்கு நம்ம போகிறோம். அந்த மாதிரி அது தேவைக்கு வந்துடுவாங்க. அதனால் வந்து மாமூலை பொறுத்தளவுக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் சொந்த இடத்துல இருந்தால் மட்டுமே அது சக்ஸஸ் ஆகுது. ஏன்னா இது வந்து மரப்பயிர், அதாவது ஒரு தேக்கு மரம், தேக்கு மரம் இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு பலன் கொடுக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் பலன் கிடைக்கும். அதனால் வாடகை கட்டடம் தயவுசெய்து வேண்டாம். கரெக்டாக நண்பர்களே?
ம்.
ஓகே நண்பர்களே, மீண்டும் மாமூல் சம்மந்தமான வீடியோ கப்ப போகிறோம். நன்றி, வணக்கம்.